சல்லையான வணக்கம் மக்களே. பாருங்கள், கடலரிசி போட்டு முடிக்க போகிறாங்க. நேற்றெல்லாம் ஒரே பிஸி, அதனால தான் எடுக்க முடியலை. இந்த ரேலி கட்டி முடிக்க போகிறாங்க. ரேலி கட்டி அந்த வரப்பு கட்டி முடிக்கிறாங்க. இங்கே வந்து கல்லரிசி போடுற மிஷினை பாருங்கள், சூப்பராக உருட்டு மிஷினு அருமையாக போயிட்டு இருக்குது. இப்போ இதை வந்து இந்த மரக்காவில் கொட்டி கொட்டியிருக்காங்க. அந்த பக்கெட்டை கம்மிங்க. ஒரு மரக்கா பிடிக்குமாப்பா அது?
ஒரு மரக்கால் மேலே பிடிக்கும்.
ஏன் சாமி?
ஒரு மரக்காக்கு மேலே பிடிக்கும்.
சரி சரி சரி. ம் வணக்கம் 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 வணக்கம்.
அரிசி போட்டியா?
எனக்கு எதுக்கு அரிசி போட சொல்கிறேன்? நான் தான் கணக்கு இன்னைக்கு நிறையா இருந்தால் தான் நான்.
பையில.
எதுவும் கருத்து இருக்கா உங்கள்கிட்ட? பச்சை பனியன் அண்ணே, எதுவும் கருத்து இருக்கா மக்களுக்கு?
ஒரு கருத்து இல்லை இன்னைக்கு.
ஒரு கருத்தும் இல்லை. வேலையை முடிச்சுட்டு அடுத்த இடத்துக்கு போகணும். அட்ரா சக்கனானா. ஆ சரி சரி சரி, அவ்வளோதான் இன்னைக்கு. ஆ அடுத்த ஆள் போகிறாப்புல. இங்கே ரெண்டு பேர் உருட்டுறாங்க, இங்கே ரெண்டு பேர் உருட்டுறாங்க, அங்கே ஒருத்தர் வர்றாரு. மொத்தம் அஞ்சு பேர். Super super super, அருமை அருமை, வாழ்த்துக்கள். இந்த வேலையெல்லாம் புதுசு புதுசாக இருக்குல்ல? ஆ என்னங்கய்யா?
நல்லா விளையும்.
ஆ வேலையை முடிச்சிட்டீங்களா?
வேலையும் முடிச்சுட்டேன்.
ஆ ரேலி கட்டுனது நேற்று நாலு ஆள் வந்துருந்தியா, இன்னைக்கு வந்தால் ஒரு மாதம் தானே
ஆ ரெடி. இன்னைக்கு
முடிஞ்சு போச்சு வேலையே, முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு
க்ளீனாக என்ன குறை குறை இருந்தாலும் பார்த்து கொடுத்துட்டு போகிறேன்.
கிளீனா. சரி,
நல்ல வேலையை, ஒன்றுக்கும் பயப்படாத.
சந்தோஷங்கய்யா, சந்தோஷம்.
ஆமாம்.
உங்கள் வயசு எத்தனை இருக்குமையா?
எனக்கா?
நீங்கள் வரப்பு வெ வெட்டிக்கிட்டே பேசுங்க. ஆ
எனக்கு அறுபத்தி ஒம்பது.
அறுபத்தி ஒம்பது தானா?
ஆமாம்,
வயசான ஆள் மாதிரி தெரியுது, அதான் பார்த்தேன். ஆனால் வேலை ஸ்பீடு அதிகமாக தான் இருக்குது. சரி சரிங்க சரி.
அறுபத்தி ஒம்பது வயசு.
ஆ நீ நீங்கள்லாம் கவலையத்து போட்டு இறச்சதுலேருந்து மோட்டார் கேணி, ஆ பூட்டை பூட்டைங்கிறது எப்படி?
ஓட்டம் பாரு. கூட்டை ம் கை கூட்டை இங்கிட்டு கல்லை கூட இங்கிட்டு சாலு தொங்க பிடிக்க அமுக்கி விட்டா மேலே சல்லுன்னு வரும் தண்ணி.
ஆ ஆ
அந்த அளவுக்கு வேலை பார்க்குற ஆளுவ நாங்கள்.
மூணு அது மாதிரி நம்ம கேணிலையும் இறச்சிருக்கிய தானே?
ஆ மூட்டை போட்டு
பூட்டை போட்டு. ஆ ஆ
அப்புறம் தான் கவலை எடுத்து வந்துச்சு.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி நன்றி.
ஆமாம்,
நல்லது நல்லது. ஓகேங்கய்யா,
முடிஞ்சிருச்சு அவன் வேலை.
முடிஞ்சிருச்சு நம்ம வேலை. சந்தோஷம், நல்லா விளையணும். இந்த பிரபஞ்சத்துக்கும் கடவுளுக்கும் நன்றிங்க.
விளையுமையா, நல்லா விளையுமையா, பயப்படாதயா.
சரிங்கய்யா, ஓகே.